இருக்கிறாரு. ஸ்வாக்காத்தோ பகவதோ தம்மோ அப்படிங்கிற வார்த்தையில இருளும் ஒளியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி உவமைகளை வச்சு புத்தர் அந்த நாலு வைரசூத்திரத்தை சொல்றாங்க. விவேகானந்தர் அவர்கள் சொன்ன ஒரு வாக்கியத்திலிருந்து நான் இந்த பதிவை ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன். என்ன அப்படின்னா, you are the creator of your own destiny. உன்னோட விதியை எழுதுபவன் நீதான் அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருப்பாங்க. நம்ம தான் ராஜா, நம்ம தான் மந்திரி, நம்ம தான் சிப்பாய், நம்ம தான் எல்லாமே. நம்ம நினைச்சோம்னா நம்மளோட வாழ்க்கை முறைவை மாற்றி அமைச்சு நம்ம கர்ம வினைகள் இருந்து நம்மளால தப்பிச்சுக்க முடியும். இப்ப விவேகானந்தர் வந்து விதியை மாற்ற முடியும், நீதான் உன்னோட விதியை நிர்ணயம் பண்ணி ஏன் சொல்றாரு அப்படின்னா, பகவத்கீதையில கிருஷ்ணர் அவர்கள் சொன்ன விஷயத்தையும் இதையும் நம்ம கோரிலேட் பண்ணி பார்த்துட்டு நம்ம புத்தரோட வைரசூத்திரத்துக்கு போயிடலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய கர்மா, உன்னோட சுதந்திரம், இது ரெண்டும் சேர்ந்த கூட்டு வினை தான் உன்னுடைய விதின்னு சொல்றாங்க. அப்ப கர்மாவை பேஸ் பண்ணி நம்மளோட ஃப்ரீவில், அதாவது சுதந்திரத்தை நம்ம சரியா பயன்படுத்தணும்னா நம்ம விதியை மதியால வெல்ல முடியுங்கிற விஷயத்துக்கு நம்ம போக முடியுது.